தமிழகத்தில் உள்ள தொழிலதிபர்களை மிரட்டி திமுக பணம் பறிக்கிறது என்று அண்ணாமலை கூறலாமா? வேதம் ஓதுவதற்கு சாத்தானுக்கு தகுதி உண்டா என பாஜக முன்னாள் நிர்வாகி திருச்சி சூர்யா கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக திருச்சி சூர்யா தனது ட்விட்டர் பக்கத்தில் அண்ணாமலையின் செல்லப்பிள்ளை பாஜக விளையாட்டு பிரிவு மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அலிஷா அப்துல்லா முதலமைச்சரின் மருமகன் சபரீசன் அவர்களை சந்தித்து ஃபார்முலா ரேஸ் குறித்து உரையாடி ஆதரவு தெரிவிக்கின்றார். ஆனால் அதே கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அதை கண்டித்து அறிக்கை வெளியிடுகிறார். அரசியலுக்கு வந்தீங்களா, நடிக்க வந்தீங்களா அண்ணாமலை? தனது தனிப்பட்ட ஆசைகளுக்கு நிதி வழங்க தமிழக மக்களை கட்டாயப்படுத்த முடியாது என்று கூறும் அண்ணாமலை, MODI கபடி லீக் என்ற பெயரில் அமர் பிரசாத் ரெட்டி செய்த ஊழல் முறைகேடுகளும் பொதுநல ஆசைகளுக்காக செய்யப்பட்டதா? அமர் பிரசாத் ரெட்டி மீது கை நீட்டி எடுத்த நடவடிக்கைகள் என்ன? தமிழ்நாடு பாஜகவினரால் மிரட்டப்பட்ட தொழிலதிபர்கள் லிஸ்ட் வேண்டுமா? இந்திய அளவில் அமலாக்கத்துறையை ஏவி பின்னர் தேர்தல் பத்திரத்திற்கு பணம் வசூலிக்கப்பட்டதை கதைதான் ஊரே நாறியதே என்றும், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னின்று நடத்தி காண்பித்த கோலோ இந்தியன் போட்டியை தொடங்கி வைக்க வந்த பிரதமர் MODI பெருமிதம் அடைந்த போது தெரியவில்லையா அது தமிழ்நாடு அரசு நடத்திய நிகழ்ச்சி என்று? தற்போது ஃபார்முலா ரேஸை தமிழ்நாடு அரசு வெற்றிகரமாக நடத்திவிட்டால் மாநில அரசின் விளையாட்டுத்துறை பெயர் வாங்கிவிடும் என்பதற்காக அபாண்டமாக குற்றம் சாட்டுவது சரியா? குற்றம் சாட்டுவதை விட தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வாங்குவதை பற்றி பாஜக தலைவர் அண்ணாமலை பேசுவதற்கு தகுதி இருக்கிறதா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.